இந்திரன் அவர்களுடைய பன்முகத்தன்மையை நாம் ஏதோ ஒரு விதத்தில் சிதறலாக இருக்கக்கூடிய அவருடைய பல்வேறு விதமான செயல்பாடுகளை தொகுத்து பார்த்துக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த புத்தகத்தை நான் பார்க்கிறேன். இந்திரன் அவர்களோடு கிட்டத்தட்ட எனக்கு அவரை நேரடியாக தெரியாத காலத்திலிருந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக, இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு ஆழமான தொடர்பை நான் கொண்டிருக்கக்கூடியவன். ஏனென்றால் என்னை பாதித்த புத்தகங்கள், என்னை உருவாக்கிய புத்தகங்கள் என்று நான் ஒரு இருபது இருபத்தி ஐந்து புத்தகங்களை பட்டியலிட்டால் அதில் இந்திரன் அவர்கள் மொழிபெயர்த்த இரண்டு புத்தகங்களுக்கு எப்பொழுதுமே இடம் உண்டு. ஒன்று அவர் மொழிபெயர்த்த அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம், இன்னொன்று இந்திய படைப்பிலக்கியத்தை அடிப்படையாக கொண்டு அவர் மொழிபெயர்ப்பு செய்த காற்றுக்கு திசையிலே என்கிற தொகுப்பு. இது இரண்டும் எவ்வளவோ மொழிபெயர்ப்புகள் தமிழில் இருக்கின்றன, எவ்வளவோ விதமான மொழிபெயர்ப்பு செயல்பாடுகள் நடக்கின்றன. ஆனால் இந்த இரண்டு புத்தகங்களுமே தமிழில் கவிதை செயல்பாட்டை மாற்றி அமைத்தவை, கவிதையினுடைய மொழியை மாற்றி அமைத்தவை என்று சொல்லலாம். ஒரு கவிதை, அதாவது ஒரு கவிதையில் இருந்து அதுவரைக்குமான ஒரு பூடகத்தன்மை கொண்ட ஒரு கவிதை மொழி, இன்னொரு புறம் ஒரு வறட்சியான ஒரு ஒரு கோஷங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு கவிதை மொழி. இந்த இரண்டுக்கும் இடையே ஒரு ஒரு அந்தரங்க அனுபவத்தை பாடக்கூடிய கவிதைகள் எந்த அளவிற்கு நுட்பமான தருணங்களை பேச முடியும், ஒரு அரசியல் கவிதைகள் எந்த அளவிற்கு வலிமையுடன் வெளிப்பட முடியும், அதனுடைய ஒரு கலாச்சார ரீதியான அம்சங்கள், அதனுடைய மண் சார்ந்த அம்சங்களையும் தாண்டி அதற்குள் இருக்கக்கூடிய ஒரு சர்வதேச ரீதியான ஒரு தன்மை, இதையெல்லாம் அந்த இரண்டு தொகுப்புகளுமே வெளிப்படுத்தின என்று சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு கவிஞனுடைய அல்லது ஒரு படைப்பாளனுடைய எல்லைகள் எந்த அளவிற்கு விரியக்கூடியவை, அது எந்த அளவிற்கு சமகாலத்தன்மை கொண்டவையாக இருக்க வேண்டும் என்பதற்கு சாட்சியமாக என்னுடைய இளமை காலத்தில், நான் எழுத ஆரம்பித்த காலத்தில் இந்த இரண்டு புத்தகங்களுமே இருந்தன. அந்த வகையில் அவர் எனக்கு ஒரு ஆசிரியராக இருந்தார் என்று சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் ஒரு கவிதையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக அல்லது படைப்பிலக்கியத்தினுடைய பரந்த பரப்புகளை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு ஆசிரியராக இருந்தார். என்றால் தமிழில் ஒரு விஷயம் இருக்கிறது, நிறைய பேர் மொழிபெயர்ப்பு வழியாக உருவானவர்கள். அதாவது நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில், ஐம்பதுகளில், அறுபதுகளில் ஒரு படித்த மேல்தட்டு வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் நேரடியாக ஆங்கிலத்தில் படிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர்கள் இருந்தார்கள். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த காலகட்டத்தில் வந்தவர்கள் எல்லோருமே ஆங்கில படிப்பு படித்தவர்கள், ஆங்கில இலக்கியங்கள் நேரடியாக, முக்கியமாக மாடர்னிசம் உருவாக்கிய அந்த இலக்கிய பரப்பிற்குள் பயணம் செய்த பல எழுத்தாளர்கள் அதனுடைய தாக்கத்தில் தமிழ் எழுத வந்தார்கள். அதற்கு பின்னால் ஒரு பெரிய அலை இங்கு உருவானது. அந்த அலை என்பது ஒருபுறம் ரஷ்ய இலக்கியங்களுடைய பாதிப்பில் இங்கு எழுத வந்தவர்கள் ஒருபுறம். ரஷ்ய இலக்கியங்கள் பல தமிழ் புனைகதை ஆசிரியர்களை பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு புறம் இந்திய புறமொழி இலக்கியங்கள், இந்திய இலக்கியம், அதே போல ஆப்பிரிக்க இலக்கியங்கள், லத்தீன் அமெரிக்க இலக்கியங்கள், இப்படியான இலக்கியங்கள், அதாவது நேரடியாக ஆங்கில வாசிப்பு அல்லாத ஒரு புதிய தலைமுறை, அதாவது தமிழகத்தின் கிராமப்புறங்களிலிருந்து பிற்படுத்தப்பட்ட சமூகங்களிலிருந்து ஒரு புதிய தலைமுறை படைப்பாளிகள் உருவாகி வந்தார்கள்.
அவர்களுக்கு இந்த மொழிபெயர்ப்புகள் தான் ஒரு மிகப்பெரிய சாளரமாக இருந்தன. தங்களுடைய மொழியை உருவாக்கிக் கொள்வதற்கு, தங்களுடைய படைப்பினுடைய எல்லைகளை விரிவுபடுத்திக் கொள்வதற்கு அவை பெரிதும் காரணமாக இருந்தன. அந்த அளவில் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை இந்திரன் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்று என்னை போன்ற பல கவிஞர்கள் ஒரு மாற்று கவிதை மொழியை உருவாக்கி கொண்டதில் இந்திரன் அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. வரலாற்றில் அவருக்கு அந்த இடம் எப்பொழுதும் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னொரு விஷயம், அவருடைய செயல்பாடுகள். அவர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு இயக்கம். என்று கேட்டால் சிலருக்கு சில குறிப்பிட்ட துறை சார்ந்த அக்கறைகள் மட்டுமே இருக்கும். கவிதை எழுதுபவர்கள் கவிதை எழுதிக் கொண்டே இருப்பார்கள், கதை எழுதுபவர்கள் கதைகள் எழுதிக் கொண்டே இருப்பார்கள். அல்லது தங்களை மையமாக கொண்ட அந்த செயல்பாடுகளுக்கு வெளியே அவர்களுக்கு பெரிய அக்கறைகளை காட்ட வேண்டிய நிர்பந்தம் எதுவும் அவர்களுக்கு இருந்ததில்லை. ஆனால் ஒரு சூழலோடு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக இந்திரன் உரையாடி கொண்டே இருந்திருக்கிறார். அவர் மதிப்பீடுகளை உருவாக்கி இருக்கிறார். அதே சமயத்தில் ஒரு நீண்ட உரையாடல்களை, சலனங்களை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் அடிப்படையில் ஒரு கவிஞர், அவர் ஒரு ஓவியர், அதே போல் ஒரு கலை விமர்சகர், எல்லாம் ஒரு மொழிபெயர்ப்பாளர். ஆனால் இது எல்லாவற்றிற்கும் உள்ளாக ஒரு சமகாலத்தன்மை, அதாவது ஒரு சர்வதேச இலக்கியத்தோடு அல்லது இந்திய இலக்கியத்தோடு தமிழ் இலக்கியத்தை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அந்த சமகாலத்தன்மையை தொடர்ந்து அவர் உருவாக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். அந்த வகையில் தான் அவரை நான் ஒரு இயக்கம், ஒரு மூவ்மெண்ட் என்று நான் சொல்வேன். அதற்கு இந்த புத்தகம் கூட ஒரு சாட்சி. பொதுவாக இந்திரன் போன்றவர்கள் அவர்கள் தங்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சூழலுக்காகவும் அவர்கள் பணியாற்றுகிறார்கள். ஒட்டுமொத்த சூழலில் எங்கெல்லாம் வெற்றிடங்கள் இருக்கிறதோ அந்த வெற்றிடங்களை எல்லாம் நிரப்புவதற்காக அவர்கள் உழைக்கிறார்கள். இன்றைக்கு தமிழிலிருந்து எப்படி, அதாவது தமிழுக்கு எப்படி பல முக்கியமான கவிதைகளை, கவிஞர்களை அல்லது படைப்பாளிகளை அவர்கள் அறிமுகப்படுத்தினார்களோ, அதே போல தமிழில் இருக்கக்கூடிய படைப்பாளிகளை வெளியே எடுத்துச் செல்ல வேண்டும். அது தமிழில் இருக்கக்கூடிய சிறந்த படைப்பாளிகளை பிற மொழியில் இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளிகளோடு உறவாட செய்ய வேண்டும் என்கிற ஒரு தனியாத தாகம் அவருக்கு இருந்திருக்கிறது. அதற்கான பல செயல்பாடுகளை மேற்கொண்டு வந்திருக்கிறார். பல்வேறு விதமான அரங்குகளை ஒருங்கிணைத்திருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கிற போது இந்திரன் போன்றவர்கள், இந்திரன் போன்ற ஒரு இயக்கமாக செயல்படக்கூடியவர்கள் தமிழில் வெகு சிலரே இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அரிதிலும் அரிதாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த புத்தகத்திலும் கூட இதை பிரித்து பார்க்கிற போது எத்தனை விதமான பார்வைகள் அவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்றன, அவர் எத்தனை விதமான விஷயங்களை உருவாக்கி இருக்கிறார் என்பதை பார்க்கிற போது பொதுவாக ஒரு கலைத்துறையில் செயல்படக்கூடியவர்களுக்கு இந்திரன் அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார், ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அதோடு மட்டுமில்ல, அவருடைய தனியாக அந்த ஒரு எனர்ஜி லெவல் என்பது ஒரு இலக்கியத்திற்காக பணியாற்றக்கூடியவர்கள் ஒரு காலகட்டத்தில் கலைகளுக்காக பணியாற்றக்கூடியவர்கள் ஒரு காலகட்டத்தில் களைப்படைந்து போய்விடுவார்கள். ஆனால் இந்திரனுக்கு அந்த களைப்பே இல்லை. அவர் மேலும் மேலும் ஒரு புதிய உத்வேகத்தோடு இன்றைக்கு எழுதக்கூடிய கவிஞர்கள் அவர்களுடைய கவிதைகளை பற்றி பேசுகிறார், அவர்களை பற்றி அபிப்பிராயங்களை உருவாக்குகிறார். இன்னொன்று, அவருக்குள்ளாக எந்த விதமான ஒரு விருப்பு வெறுப்புகளும் இருந்ததில்லை. நான் இவ்வளவு காலமாக அவரோடு ஒரு உறவு கொண்டிருக்கக்கூடியவன் என்கிற முறையில் புதிதாக யார் எழுதி வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை, ஒரு அழகை கண்டு அவர்களை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார். இதை அவர் திட்டமிட்டு செய்யவில்லை, அது அவருடைய இயல்பாக இருந்திருக்கிறது.
அப்படி பார்க்கிற போது ஒரு சூழலை ஒட்டுமொத்தமாக தன்னை பொருத்திக் கொள்கிற, அதோடு சேர்ந்து நடைபெறுகிற ஒரு விமர்சகராக, கவிஞராக, மொழிபெயர்ப்பாளராக அவர் தொடர்ந்து பயணம் செய்கிறார். இந்த சந்தர்ப்பம் என்பது, இந்த நூல் வழியில் வெளிவருகிற இந்த சந்தர்ப்பம் என்பது இந்திரன் அவர்களுடைய ஆளுமையினுடைய பல்வேறு கூறுகளை நாம் உள்வாங்கிக் கொண்டு அவரை கொண்டாடுவது மட்டுமல்ல, அவர் நமக்கு சில கடமைகளை நினைவூட்டுகிறார். தமிழ் வேலை செய்யக்கூடியவர்கள், தமிழில் பணியாற்றக்கூடியவர்கள், அவர்கள் தங்களை மட்டும் மையமாக கொண்டு எந்த பணியாற்றுவதில் எந்த விதமான ஒரு அர்த்தமும் இல்லை. மாறாக ஒட்டுமொத்த சூழலையும் உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய, ஒட்டுமொத்த சூழலோடும் உறவாடக்கூடிய ஒரு ஒரு முன்மாதிரியாக இன்றைக்கு இந்திரன் இருப்பதை நான் பார்க்கிறேன். அதுதான் நம்ம இந்த புத்தகமும் அவரும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக பார்க்கிறேன். நாம் ஒரு இலக்கிய இயக்கமாக செயல்பட வேண்டிய ஒரு அவசியத்தை இந்திரன் தொடர்ந்து அவருடைய இருப்பின் வழியாக நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த வகையில் நான் அவரை என்னுடைய ஆசிரியராகவும் வழிகாட்டியாகவும் நினைக்கிறேன். அவரோடு சேர்ந்து பயணம் செய்வதில் எனக்கு மிகுந்த மனநிறைவு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.